இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைப்பூசம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மீன ராசி அன்பர்கள் இந்த தைப்பூசம் வரதுக்குள்ளே என்னென்ன வழிபாடுகள், வாய்ப்பு இருந்தால் என்னென்ன கோயில்கள் போயிட்டு வரலாம். முருகர் ஒருத்தரை பிடித்து விட்டால் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விஷயத்தையும் சக்ஸஸ். கலியுகத்தில் கடவுள் அப்படின்னா கந்தன்ங்க. இந்த கந்தன் அப்படிங்கிறது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தைப்பூசம் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா முருகர் சம்மந்தப்பட்ட வழிபாட்டுக்கு ரொம்ப ஸ்பெஷல். அது காவடி எடுக்கிறது, அதில் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மச்சக்காவடி வரைக்கும் இருக்குது. அதில் அலகு குத்துதல் இருக்குது. அப்போ முருகருக்கு ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுறோம். இதே இது பார்த்திங்கன்னா சிதம்பரத்தில் அம்பாள் இவ சிவனுக்கு எதிராக நடனமாடிய ஒரு நிகழ்வும் இது வரும். தைப்பூசம் அப்படின்னாலே உங்களுக்கு இன்னொன்று தெரியும், வள்ளலார் பெருந்தகை. அதாவது அனைவருக்கும் உணவு கொடுக்கணும் அப்படின்னு அந்த அணையா அடுப்பு. இன்னும் முதல்ல இந்த மீன ராசி அன்பர்களுக்கு முதல்ல உங்கள் ராசியில் சனி பகவான் இருக்கார், அதெல்லாம் கவலையே இல்லை. கடவுள் சம்மந்தப்பட்டதில் நிறைய மாற்றம் ஏற்படுது. முதல்ல இந்த ராசிக்கு இந்த ஜென்ம சனி சம்மந்தப்பட்டது விலகணும். எனக்கு ஒரு நினச்சதெல்லாம் ஸ்பீடாக பண்ணணும், தங்கு தடையின்றி எல்லாத்துக்கும் நடக்கக்கூடிய அம்சங்கள் ஏதாவது போயிட்டு வந்தாலே அந்த ஸ்தலமே எப்படி ஆகுதுன்னா இவங்களுக்கு ஒரு படிப்புக்கு ஒரு ஈர்ப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை சூழ்நிலை வந்துடுது. அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இதை போயிட்டு வந்தால் படிப்பு ரீதியாக மாணவர்கள் மீண்டு வருவார்கள். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மீன ராசி அன்பர்கள் இந்த தைப்பூசம் வரதுக்குள்ளே என்னென்ன வழிபாடுகள், வாய்ப்பு இருந்தால் என்னென்ன கோயில்கள் போயிட்டு வரலாம். முருகர் ஒருத்தரை பிடித்து விட்டால் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விஷயத்தையும் சக்ஸஸ் பண்ண முடியும். சார் வேலை, தொழில், திருமணம், குழந்தை பிறப்பு, செல்வ நிலைகள், இடம் சம்மந்தப்பட்டது, சொத்து சம்மந்தப்பட்டது, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், ஏன் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனைக்கும் முருகர் ஒரு கடவுள் வழிபட்டுட்டே நம்ம மூவ் பண்ணிட்டு போகலாங்க. இப்போ அதை பற்றி தான் பேச போகிறேன். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கலியுகத்தில் கடவுள் அப்படின்னா கந்தன்ங்க. இந்த கந்தன் அப்படிங்கிறது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தைப்பூசம் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா முருகர் சம்மந்தப்பட்ட வழிபாட்டுக்கு ரொம்ப ஸ்பெஷல். அது காவடி எடுக்கிறது, அதில் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மச்சக்காவடி வரைக்கும் இருக்குது. அதில் அலகு குத்துதல் இருக்குது. அப்போ முருகருக்கு ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுறோம். இதே இது பார்த்திங்கன்னா சிதம்பரத்தில் அம்பாள் இவ சிவனுக்கு எதிராக நடனமாடிய ஒரு நிகழ்வும் இது வரும். தைப்பூசம் அப்படின்னாலே உங்களுக்கு இன்னொன்று தெரியும், வள்ளலார் பெருந்தகை.
அதாவது அனைவருக்கும் உணவு கொடுக்கணும் அப்படின்னு அந்த அணையா அடுப்பு இன்னும் எரிஞ்சிட்ருக்கு. இந்த விசேஷ நாளில் நமக்கு பார்க்கலாம். முதல்ல இந்த மாதம் பிப்ரவரி மாதம் தொடங்கும் போதே தைப்பூசம் இதில் வருது. இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, அதுக்குள்ளே ஒரு சிலர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க, ஏழு நாள், ஒரு சிலர் இருபத்தோரு நாள். இப்போ நம்ம இருக்கிறதால கொஞ்சம் லாஸ்ட்டில் இருக்கோம், ஏதோ ஒரு நாள் மட்டும் இருந்துருக்காங்க. ரைட். முதல்ல இந்த மீன ராசி அன்பர்களுக்கு முதல்ல உங்கள் ராசியில் சனி பகவான் இருக்கார். அதெல்லாம் கவலையே இல்லை. கடவுள் சம்மந்தப்பட்டதில் நிறைய மாற்றம் ஏற்படுது. முதல்ல இந்த ராசிக்கு இந்த ஜென்ம சனி சம்மந்தப்பட்டது விலகணும். எனக்கு ஒரு நினச்சதெல்லாம் ஸ்பீடாக பண்ணணும், தங்கு தடையின்றி எல்லாத்துக்கும் நடக்கக்கூடிய அம்சங்கள் ஏதாவது இருக்கா, வேகப்படுத்தணும், எனக்கு இந்த ஒரு நெகட்டிவிட்டியில போகணும். இது மாதிரி இருந்தால் முதல்ல நீங்கள் பழனி முருகரில் கந்த அலங்காரம், அதாவது அலங்காரத்தில் கந்த அலங்காரம் சென்று பார்த்து விட்டு அதுக்கப்புறம் ராஜ அலங்காரம் பார்த்துட்டு வரும்போது சிறப்பாக இருக்குங்க. அதாவது கோவண வடிவத்தில் சனிங்கிறது அந்த வடிவத்தை பார்த்துட்டு அடுத்தது பார்க்கும் பொழுது அவ்வளோ அந்த உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடந்துறதுங்க தான் முக்கியம். இது திருச்செந்தூர் முருகருக்கு வழிபாடு நல்லாயிருக்கு. திருச்செந்தூர் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது இந்த ஜென்ம சனியோட தாக்கங்கள் விரைவாக குறைகிறது. ஆனால் நீர்நிலை உள்ள இடத்துக்கு தேவை, இல்லை குன்று இருக்கிற இடமாக சனி பகவான். இதுதாங்க சூட்சமம். இது பண்ணவொடனே ஃபஸ்ட்டு ஜென்ம சனி இல்லை அப்படி ஓப்பன் பண்ணி கிளியர் பண்ண மாதிரி ஆயிரும். ரெண்டாவது, சார் எனக்கு பணம், செல்வம், குடும்ப நிலைகள், குடும்ப ஒற்றுமைகள், செல்வ செழிப்பு வேணும், இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு இருக்கும். சார் பணம் சம்பாதிக்கணுங்க, ஒரு பெரிய லெவலில் வரணும், கையிருப்பு பணம் அதிகரிக்கணும். அதை விட நான் சொல்கிற வாக்கு பலிதமாக இருக்கும். இத்தனை நாள் ஒரு கௌரவ குறைச்சலாக இருந்தது, குடும்ப ஒற்றுமைகள், இந்த மாதிரி பல கேள்விகள் மக்களிடம் இருக்குது. இந்த மீனராசிக்காரன் முதல்ல உங்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய முருகராக இருக்கிறது பார்த்திங்கன்னா பழனி அம்சம்தான். பழனி, அதில் பழனியை சென்று வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்குது. இந்த பழனி மட்டும் பத்தாமல் இன்னொன்று இருக்குது, திருப்பரங்குன்றமும். திருப்பரங்குன்றம் சென்று வந்தாலும் உங்கள் வாழ்வில் ஒரு திருப்பம் ஏற்படுகிறது. உங்கள் ஊர் வட்டார பகுதியில் இந்த இருக்கிற இடத்துக்கு சென்று குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு நான் கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு போக சொல்லுவேன். கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். பட் இப்போ செவ்வாய்க்கிழமையாக கூட போகலாம். போய் வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது வாக்குப்பளிதமும் பொருளாதார ரீதியாகவும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருது, தந்தை வழி இது பணம் கையிருப்பு பணங்கள் அதிகரிக்கிறது, உங்கள் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும் காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு சார் திருமணம் நடக்குமா இல்லையா, ஜென்ம சனி போயிட்டுருக்கு, திருமண அமைப்புகள் இருக்குமா, இது ஒரு கேள்விக்குறியாக இருந்து நிற்கிது. பொதுவாக சனிக்கும் திருமண தடைக்கும் சம்பந்தம் இல்லை. சனிங்கிற நீதிமான் திருமணத்தை நடத்தி வைக்கிறதுல முதலாக இருக்கிறவர் தான். உனக்கு நடக்கணும் அப்படின்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க, திடீர்னு கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஜென்ம சனியோ இல்லை ஏழரை சனியில் ஏதோ ஒன்று, இல்லை அஷ்டம சனியோ இருக்கும். அப்போ தான் நடக்கும். திருமணம் வேண்டாம்ங்கிறவங்கள ஒரு கமிட்மெண்ட்டில் கொண்டு வரதுக்கு இந்த கிரகம் தாங்க பயன்படுது. சனி தடுப்பாரா? ரைட். ஆனால் திருமணம் சம்மந்தப்பட்டு நீங்கள் பார்க்கணும்னா சார் பால முருகர், குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர், இந்த கோயிலே வள்ளி தெய்வானையோடு இருக்கிற அந்த திருமண கோலத்தில் இருக்கின்ற முருகர்களை வந்து வழிபாடு ப பண்ணும்பொழுது எப்போ ஏற்பட்ட தோஷமாக இன்னும் மிஞ்சி போனால் செவ்வாய் தோஷம், செவ்வாய்க்கே முருகர் தானே.
ராகு கேதும்பாங்க. ராகு அப்படின்னா சர்ப்பத்தை சொல்லுவோமா? சர்ப்பமே பாம்பு, அது மயிலுக்கு கால் கீழே தான் இருக்குது. அனைத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அம்சம் முருகர் தாங்க. ராகு கேது தோஷமா, சர்ப்ப தோஷமா, சரி வேறு எந்த தோஷம் சொன்னால், புத்திர தோஷம் சொன்னால் அதுக்கு வழிபாடு எல்லாமே அது சொல்ல போகிறேன். அப்போ எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் அதற்கு நிவர்த்தி உண்டு. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது இது. திருமணத்துக்கு சொல்லும்போது சூட்சம் இருக்கும். திருமணத்தை கோயிலில் வைக்கணுமா, மண்டபத்தில் வைக்கணுமா, அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். அதை பார்ப்போம். சரி, அதற்கு முன்னாடி யாராவது பார்த்தீங்கன்னா சார் முடிஞ்சளவு வீட்டில் கந்த சஷ்டி கவசங்கள், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் இது மாதிரிலாம் படிச்சுட்டு வாங்க. படிக்கும்பொழுது என்னங்கன்னா, ஒரு நாள் குறிப்பிட்ட ஒரு சாயந்தர நேரமோ கோயிலுக்கு சென்று அந்த கோயிலில் உட்காந்து நீங்கள் மனம் உருகி முருகா அப்படின்னு உருகும் பொழுது நீங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் மிராக்கள் நடக்குமானா நடக்கும். கருணை கடவுள் அவர் தான். சரி, இன்னும் பேசுவோம். இந்த தொழில் வேலையை பற்றிலாம் பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னாங்க, ப்ராக்டிக்கலாக இன்றைய காலத்தில் நடைமுறைக்கு தகுந்தாற்போல், அதாவது இந்த புத்தகங்கள் இன்றைக்கி நடைமுறைக்கு என்ன நடக்கும் அது மாதிரி அட் அட்வான்ஸ் வரைக்கும், அட் அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திரம், நட்சத்திர சூட்சமங்கள், ராசி பாவம் என்ன, ராசி வேறு பாவம் வேறு. அப்போ ராசி எப்படி வேலை செய்யும், பாவம் எப்படி செய்யும், பாவங்கள் கிரகங்கள் இணைக்கும் முறைகள் என்ன, இதெல்லாம் அப்படியே இருக்குது. அதில் தசாபுத்திகள், கோச்சாரங்கள், ராகு கேது சூட்சமங்கள் இதெல்லாம் இருக்குது. நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதை தாண்டி சந்தேகம்னா கூட ஸ்க்ரீனில் தெரியல என் எண்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுவாங்க. சரி சார், நிறைய பேர் சொத்து சம்மந்தப்பட்டது சேர்க்கணும், சொத்து சுகங்கள் பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு விருப்பம் இருக்கும். நிறைய மாணவர்களுக்கு சார் வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும், படிப்பில் ஆர்வம் செலுத்தணும், இந்த மாதிரி பொதுவாக இந்த மாதிரி இருக்கும்போது சிறுவாபுரி முருகர் வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கு. சொத்து சுகம் சேர்க்கலாம். படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் பார்க்கும்பொழுது பொதுவாகவே பச்சைமலை முருகர், இது கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்க பச்சைமலை முருகர், திருத்தணி முருகர், ஏன் வடபழனி முருகரே செட் ஆகுதுங்க. சென்னை வட்டாரப்பகுதியில் வடபழனி முருகர். இங்கே போயிட்டு வந்தாலே அந்த ஸ்தலமே எப்படி ஆகுதுன்னா இவங்களுக்கு ஒரு படிப்புக்கு ஒரு ஈர்ப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை சூழ்நிலை வந்துடுது. அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இதை போயிட்டு வந்தால் படிப்பு ரீதியாக மாணவர்கள் மீண்டு வருவார்கள். இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட, சார் குழந்தை தான் அப்படின்னு நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க. எத்தனை செல்வம் பெற்றாலும் குழந்தை செல்வத்துக்கு நிகர் இல்லை அப்படிம்பாங்க. ஏன்னா அது ஒரு அடுத்த தலைமுறைக்கு சந்ததி கடத்துதல் வேறங்க. நீங்கள் மற்றது நீங்கள் போகுதா போகலையான்னு நமக்கு தெரியாது. சந்ததி அப்படிங்கிறது இதுதான். அப்போ குழந்தை சம்மந்தப்பட்ட, குழந்தை உடல்நிலை சரியில்லை, இது மாதிரி எந்த தோஷம் இருந்தாலும் திருச்செந்தூர் முருகர், அங்கே குரு ஸ்தலம்பா திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்யும் பொழுது நீர்நிலையில் நீராடி விட்டு ஆழித்தீர்த்தத்தில் போயிட்டு முருகரை வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் எண்ணிய விஷயங்கள் நடக்கும். எவ்வளோ பெரிய தொந்தரவு வந்தாலும் மனம் இறுகி கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இதுதான். அப்புறம் சார் வேலைக்கு பார்க்கணும் சார். பொதுவாக வேலை ரீதியாக இப்பொழுது சார் வேலை கிடைக்குமா இல்லையா, ஒரு கவர்மெண்ட் வேலை, ஒரு நிரந்தர வேலை, நிரந்தர வேலை அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய காலகட்டத்தில் சுவாமிமலை பிரணவ மந்திரம் தகப்பன் சுவாமிக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் சுவாமிமலை முருகர். சுவாமிமலை போயிட்டு வந்தாலும் நிச்சயமாக இந்த ராசிக்கு, மற்ற ராசிக்கு அது வேறு, இந்த ராசிக்கு நிரந்தர வேலை வாய்ப்புகள் சுவாமிமலை தான். சார் வேலை, வேலையில் ப்ரொமோஷன், கவர்மெண்ட் ஜாப் எதாக இருந்தாலும் கிடைக்குங்க. நிறைய பேருக்கு இஎம்ஐ சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் இது மாதிரி மாறி மாறி மாட்டிக்குவாங்க. அப்புறம் சார் இஎம்ஐ ப்ராப்ளமாக இருக்குது, டாக்குமெண்ட்டு, செக் லீஃப் இந்த மாதிரி இதாக இருந்தாலும் துலாபாரம் கொடுக்கின்ற முருகர் கோயில் ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலில் துலாபாரம் கொடுக்கின்ற முருகர் கோயிலுக்கு சென்று வந்தால் அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடிய அம்சம் வரும். இதில் சென்று வந்ததுக்கப்புறம் தான் நிறைய தெரியும். ரைட். இப்போ அடுத்தது மிகப்பெரிய சார் பிஸ்னஸ் என்ன சார் பண்ணுறது? பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், டெவலப் பண்ணணும், மிகப்பெரியதாக வரணும். பொதுவாக இதுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது டெவலப்மெண்ட் அப்படின்னாலே இவங்களுக்கு குழந்தை வேலப்பர், அதாவது வேல் அப்படின்னு வரும், குழந்தை வேலப்பராக இருக்கலாம், பொன்மலை முருகர் இருக்கலாம், இல்லை குமாரசாமி, இந்த வடிவம்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரைட். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குன்னு நான் அடுத்து சீக்கிரம் போகிறேன். சார் பொதுவாகவே லாபம் இருக்கணும், மென்மேலும் வளர்ச்சி அடையணும். இந்த மாதிரினா இவங்களுக்கு சுப்பிரமணி அப்படின்னு இருக்கிற எந்த உங்கள் ஊர் பக்கம் கூட இருக்கலாம், முருகர் பெயர் சுப்பிரமணி என்று இருக்கிற வழிபாடு சார் நிச்சயமாக வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்டது, நோய் நொடியிலிருந்து மீண்டு வர அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வேறு கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.